இப்ப Vijay என்ன நம்புவாருங்க? அவரோட இருக்கிற புஸ்ஸி ஆனந்துக்கு எல்லாம் தெரியும், அவரோட இருக்கிற ஆதவ அர்ஜுனுக்கு எல்லாம் தெரியும். Vijayக்கு எல்லாம் தெரியுமானா தெரியாது. ஏன்னா அவர் சினிமா உலகத்துல இருந்து வர்றாரு. சரி, இவங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமானா தெரியாது. இவர் பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ்ல இருந்து வர்றாரு, ஆதவ அர்ஜுன் இருந்து வர்றாரு. அவரும் ஒரு டேட்டா கிரன்ச்சர், புள்ளி ஒரு புலியா இருந்திருக்கலாம். அதை தாண்டி வேற என்ன பிராக்டிகல் பாலிடிக்ஸ், கிராம கிராமமா இருக்கிற ஜாதி அரசியல், தொகுதிக்கு தொகுதி மாறுமே, அது ஜாதிக்குள்ள உள் ஜாதி வருமே. மறவர்னா எல்லாரும் தேவர், எல்லாரும் ஒரே மாதிரி ஓட்டு போட்டுருவாங்களா? அது அவங்க ஒரு வேற மாதிரி போடுவாங்க, கொண்டையும் கூட்ட மரம் வேற மாதிரி போடுவாங்க. அப்புறம் வந்து இன்னும் ஏகப்பட்ட பிரிவு இருக்குங்க அதுல. முதலியார்கள்லாம் கைக்கோள முதலியார்கள் வேற மாதிரி போடுவாங்க, செங்குந்த முதலியார்கள் இதெல்லாம் ஈரோடு பக்கமே செங்குந்த முதலியார் வேற மாதிரி போடுவாங்க, இல்லத்து பிள்ளைமார் தனித்தனி கதை. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சீனியாரிட்டியும் தமிழ்நாடு பூரா கிறிஸ் கிராஸா அலைஞ்ச தன்மையும் ஊர் ஊருக்கு நமக்கு ஃபீட்பேக் தர்ற ஆளும் வேணுங்க. பத்திரிகையாளர்கள் கூட இது முக்கியம். அப்போ Sengottaiyan ஒரு அசட்டு டிவி கேக்கு அசட்டை அவங்க பயன்படுத்திக்கிடுவாங்களாங்கிறதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. என்னன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு மேல டிவி கேல அப்ரோச்சே இல்லை, டி நகர் ஆபீஸோட நின்று போயிடுவாங்க. மருதழகராஜுக்கே அந்த அனுபவம் இருந்ததுங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.